பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த நேரத்திலே தேவனுடைய சமூகத்திலே கூடி வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக மொழிந்ததான சிலுவையிலே மொழிந்ததான 7 வார்த்தைகளையும் 7 போதனைகளையும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். கேட்டதான 6 வார்த்தைகள் முடிந்தது. இப்பொழுது 7வது வார்த்தையாக லூக்கா எழுதினதான சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம், சாரி, லூக்கா 23ஆம் அதிகாரம் 46வது வசனத்தை யாராவது ஒருவர் வாசிக்கலாம். லூக்கா 23ஆம் அதிகாரம் 46வது வசனம். தேவனாக இருந்தார். கடைசியாக பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி மகா சத்தமாக அவர் கூப்பிட்டு சொன்னார் என்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் இடையே இருந்ததான உறவானது அங்கே வெளிப்படுகிறது. தன்னுடைய ஆவியை உம்முடைய கைகளிலே நான் ஒப்பு கொடுக்கிறேன். மனுஷகுமாரனை ரட்சிக்கும்படியாக இத்தனை பாடுகளையும் இத்தனை அவமானங்களையும் சகித்துக் கொள்வதற்காகவே நீர் என்னை படைத்தீர், அதற்காக அனுமதித்தீர். இப்பொழுதோ நான் அத்தனை காரியங்களையும் இந்த சிலுவையிலே நான் மக்களுக்காக நான் செய்து இந்த நேரத்திலும் என்னுடைய ஆவியை நான் உம்முடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கிறேன் என்கிறதான முடிவுரையாக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். இந்த வார்த்தையானது பிதாவே உம்முடைய கைகளில் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்பது பொதுவாக இது யூதர்களின் ஜெபமாகவே இருந்தது. யூதர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இரவு நேரங்களிலே ஜெபிக்க தூங்குவதற்கு முன்பதாக அவர்கள் ஜெபிக்கிறதான தங்களுடைய பிள்ளைகளின் மேலே கைகளை வைத்து ஜெபிக்கிறதான ஒரு ஜெபத்தின் வார்த்தையாகவே காணப்பட்டது. ஏனென்று சொன்னால் நம்முடைய ஆவி ஒவ்வொரு நாளும் தூங்குனதுக்கு பிற்பாடு காலையில எழும்புவதும் நம்முடைய ஆவியை முடித்துக் கொள்வதும் அது தேவனுடைய கரத்திலே இருக்கிறதை தான் இயேசு கிறிஸ்து கடைசியாக என்னுடைய ஆவியை உம்முடைய கைகளிலே நான் ஒப்புவிக்கிறேன் என்கிறதான அந்த ஜெபத்தின் வார்த்தையை அங்கே குறிப்பிடுவதை நம்மளால் கண்டுகொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பானது அது எவ்விதமாக இருந்தது என்று சொல்லி நாம் அனைவருக்கும் தெரிந்ததான சம்பவம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பெரிய பிரமாண்டமாகவோ எந்த ரீதியிலோ கோலாகலமாக கொண்டாடப்படவில்லை. இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார், அவரை நாம் பார்ப்போம் என்று சொல்லி ரகசியமாகத்தான் சாஸ்திரிகள் எல்லாரும் கடந்து வந்தார்கள். அவருடைய பிறப்பு அது ஒரு ஒழிக்கப்பட்டதான அந்த சூழ்நிலையில இருந்தது. ஆனால் ஒரு வெற்றியாக அவருடைய முடிவானது இருந்தது. அதுதான் சிலுவையின் வெற்றியாகவே அது காணப்படுது. சிலுவையின் வெற்றி, நான் உம்முடைய கைகளில் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன், வெற்றியின் சின்னம் அங்கே கொடுக்கப்படுது. ஏனென்று சொன்னால் நமக்காக அவர் மரிக்க வேண்டும். அதுதான் அப்பொழுது அவர் மரித்தால் மாத்திரமே நமக்கு விடுதலை. அப்பொழுது இயேசு கிறிஸ்து மரித்தது எல்லா ஜனங்களுக்கும் அங்கே தெரிந்ததான ஒரு விஷயமாகவே அங்கே காணப்பட்டது. எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், இந்த வார்த்தை நாம் ஒவ்வொரு வருடமும் தியானிக்கிறோம். பிதாவே, உம்முடைய கைகளில் ஆவியை ஒப்புவிக்கிறேன். முதலாவதிலிருந்து 1, 2, 7 வசனங்களை கர்த்தர் நமக்காக கொடுத்தார். அந்த 7 வார்த்தைகளிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியதான, நாம் எவ்விதமாக இந்த உலகத்திலே இயேசு எல்லாவற்றிற்கும் முன்மாதிரியாக இருந்தார். முன்மாதிரியாக அவர் வாழ்க்கையையும் முடித்து மறுபடியும் இந்த உலகத்திலே ஜீவனுள்ள தேவனாய் இன்றளவும் அவர் ஜீவித்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது தேவன் நமக்கு கொடுத்ததான ஆவியை நாம் யாருடைய கரங்களிலே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும்? அதைத்தான் நாம் சிந்திக்கும்படியாகவே இருக்கிறோம். வாசிக்கலாம். சங்கீதம் 37, 37, 37வது சங்கீதத்துல 37வது வசனம். நீ உத்தமனை நோக்கி, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்துட்டு அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். அதைத்தான் சொன்ன முடிவு சமாதானம். இயேசு கிறிஸ்துனுடைய முடிவு அங்கே சமாதானமாக்கப்பட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல நாம் உத்தமனாய், நாம் நீதிமான்களாய், பரிசுத்தவான்களாய் இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறதான வேளையிலே நம்முடைய முடிவு அது சமாதானத்தை கொடுக்கக்கூடியதான முடிவாகவே இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து எவ்விதமாக உத்தமனாக வாழ்ந்து இந்த உலகத்திலே ஆவியை ஒப்பு கொடுத்து நமக்காக ஜீவனை அவர் கொடுத்தாரோ, அதே போல நாமும் ஆண்டவராகிய கர்த்தர் வருகிறதான வேளையிலே நம்முடைய ஆவியை நாம் எப்படியாக ஒப்பு கொடுப்பதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும் என்று சொல்லி சற்று தியானிக்க வேண்டும். மரிக்கிறதான வேளையில் ஒரு மனுஷனுடைய பிறப்பு எவ்விதம் இருக்கிறது என்று சொல்லி காண்பதை விட அவருடைய மரிப்பை பற்றி அதிகமாக விமர்சிக்கப்படும். நம்ம ஒரு சாவு வீட்டிற்கு நாம் கடந்து செல்கிறோம், மரண வீட்டிற்கு கடந்து செல்கிறோம் என்று சொன்னால் அங்கேதான் மனுஷங்களுடைய அவலங்களையும் துக்கங்களையும் பார்க்க முடியும். அப்பொழுதுதான் நாம அந்த வாழ்ந்ததான வாழ்க்கையை காட்டில் அந்த நேரத்துல நம்ம நல்லவங்களா கெட்டவளாங்கிறதான ஒரு தீர்மானம் அங்கே நடைபெறும். இப்படி ஒரு மனுஷன், நல்ல ஒரு குணம் படைத்ததான மனுஷன், அவருக்கு இப்படிப்பட்டதான மரணம், நல்ல மரணம், இவன் இப்படி துன்மார்க்கமாக வாழ்ந்தான், இவனுக்கு இப்படிப்பட்டதான மரணம் என்று சொல்லி அந்த மரண வீட்டிலே தான் நம்முடைய முடிவு அங்கே எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொல்லி பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பரிசுத்த ஆவியானவராலே உற்பத்தியாக்கப்பட்டு, பரிசுத்த ஆவியானவராலே நடத்தப்பட்டு, பரிசுத்த ஆவியானவருக்கே தன்னுடைய என்கிறதான நம்பிக்கையும் நிச்சயமும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்தது. இன்னைக்கு நாம் இந்த நாளிலே இந்த நேரத்திலே நாம் மரிப்போம் என்று சொன்னால் நம்முடைய ஆத்துமா அது எங்கே கடந்து செல்லும், நம்முடைய ஆத்துமா அது எங்கே கடந்து செல்லும் என்று சொல்லி எனக்கு தெரியும். நான் இன்னைக்கு இருக்கிறேன், என்னாலா நான் தவறுகளை செய்தனோ, இப்படியா நான் நடந்து கொண்டேன், ஆனால் என்னுடைய ஆத்துமா எங்கே போகும்னு சொல்லிட்டு எனக்கே தெரியவில்லை என்கிறதான சந்தேக கேள்விக்குறிகளோடு நாம் இருந்து கொண்டு இருக்கிறோமா என்பதிலே நாம் இதை சிந்தித்து பார்க்கிறதான பிள்ளைகளாகவே இருக்க வேண்டும். எனவே ஆண்டவராகிய இயேசு கொடுத்ததான அந்த ஆவியை நாம் களங்கம் இல்லாமல் பார்த்து கொள்வதுதான் என் ஆவியை உம்முடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து எவ்விதமாய் ஒப்பு கொடுத்தாரோ அதே போல நாமும் தேவனுடைய கரங்களிலே ஆவி எந்த விதமான செயல்களுக்கும் ஒப்பு கொடுக்காத வண்ணம் மாயையான உலகத்திலே வாழ்ந்து விழுந்து போகாதபடி நம்முடைய ஆவி அவ்விதமாக பிரித்தெடுக்கப்படாதபடி நல்ல மரணம், தீர்க்காயுசான மரணத்தை, நல்ல ஆவியை எப்பொழுது கடந்து செல்லும் என்று சொன்னால் நல்ல சமாதானமாக தீர்க்காயுசாக இருக்கும்போதுதான் நம்முடைய ஆவி அங்கே ஆண்டவருடைய பாதத்தில் அந்த பரலோக வீடாய் இருக்கிறதான அந்த இடத்துல அது கடந்து செல்ல முடியும். நாம் வாசித்ததான சங்கீதம் 22வது சங்கீதத்திலே நாம் 22 29வது வசனத்தை மாத்திரம் வாசிங்கள். சங்கீதம் 22, சங்கீதம் 22 29. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னுமாக யோபு 12ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே சகல மனுஷரின் ஆவியும் ஆண்டவருடைய கையிலே இருக்கிறது என்பதாக. அப்போ நாம சரீரம், நம்முடைய ஆவி எல்லாம் நம்மகிட்ட இருக்கிற இந்த சரீரத்திலே இந்த நமக்குள்ளாக இருக்கிறதான ஆவியை வைத்து இந்த உலகத்திலே நாம் எவ்விதமாக நடந்து கொள்கிறோம் என்பது தேவனுக்கு தெரியும். ஆனால் நம்முடைய ஆவிக்கு, நம்முடைய ஆத்துமாவுக்கு காரணகர்த்தராகி இருக்கிறதான ஒரே தேவன் அவராகவே இருக்கிறார். இது மண்ணான சரீரம். அந்த மண்ணான சரீரம் எங்க போகும்? மண்ணுக்கு தான் போகும். ஆனால் நம்முடைய ஆவி எங்கே போகும் என்று சொன்னால் அது தேவனிடத்திலே அது கடந்து செல்லும். நம்முடைய ஆவியை அசுசிப்படுத்தாதபடிக்கு அதை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் பரலோக தேவனுடைய சமூகத்திலே நாம் எப்பொழுதும் பரிசுத்தவான்களாய் நீதிமான்களாகவே இருக்க வேண்டும். இன்னுமாக பிரசங்கி 8:8 அதிகாரத்திலையும் ஆவி அதிகாரம், நம்முடைய ஆவியை எடுப்பதற்கு அதிகாரம் தேவனிடத்திலே மாத்திரம் இருக்கிறது என்று சொல்லி பிரசங்கி 8ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே நாம் இந்த உலகத்துல நம்ம பார்க்கணும், நமக்கு மனவேதனைகள், பாரங்கள், தாங்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலைகள், வெளியே சொல்ல முடியாத பாரங்கள் இருக்கும் பொழுது இன்னைக்கு அதிகமாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தற்கொலை, சூசைட் தான் அதிகமாக நடந்து கொண்டு, தாங்கிக் கொள்ள முடியவில்லை, என்னுடைய வாழ்க்கையை நான் முடிக்கிறேன் என்று சொல்லி முடித்து போகிறதான அந்த சூழ்நிலை. கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய ஆண்டவரை விசுவாசிக்கிறதான எந்த பிள்ளைகளும் தற்கொலைக்கு இடம் வைக்க கூடாதே என்று சொன்னால் தாங்கிக் கொள்வதற்கான பலனை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். சற்று நமக்கு வேதனைகள் வரும்போது செய்து விடலாம் என்கிறதான பாரங்கள் நம்மை நெருக்கும். ஆனாலும் இந்த ஆவி, இந்த சரீரத்தை படைத்தது என் தேவன், அவருக்கு மாத்திரமே எடுப்பதற்கு உரிமை உண்டு. இன்னைக்கு நம்ம பலவீனத்தோடு மருத்துவமனையில நம்ம கடந்து செல்லும் பொழுது இப்ப என்ன வென்டிலேட்டர்ல வச்சு இப்போ இந்த வென்டிலேட்டர்ல ஆக்சிஜனை வந்து எடுத்துட்டா உயிர் போயிரும், ஆவி போயிரும், ஆத்துமா போயிரும் அப்படிங்கிறதான சுச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு மருத்துவ ரீதியில கடந்து சென்று கொண்டு. ஆனால் ஒரு நிமிஷம் அந்த ஆவியை வந்து வைக்கிறதுக்கும் அந்த ஆக்சிஜன் இல்லாம இருக்கிறதுக்கும் எடுக்கிறதற்கும் ஆண்டவர் ஒருவருக்கு மாத்திரம்தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை கண்கூடாக பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே இந்த உலகத்திலே நோவாவின் காலத்திலே மனுஷருக்கு கொடுக்கப்பட்டதான ஆயுசு நாட்கள் 120 இருந்தது. அதற்கு பின்பதாக அது குறைக்கப்பட்டு சங்கீதம் 90வது சங்கீதம் 10வது வசனத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம்? ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலத்தின் மிகுதியினால் அது 80 வருஷமாக இருக்கிறது என்பதாக. அதனுடைய வருத்தமானது மிகவும் சஞ்சலமும் தவிப்புமாகவே அது இருக்கும். ஆனாலும் இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறதான வாழ்க்கை, நம்முடைய ஆவி, அதை நம்ம சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆவி இன்று மரித்தால் அது எங்கே போகும்? பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாய் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதுமாக அவருக்கு பிரியமான வாழ்க்கையிலே நாம் வாழும் பொழுது நம்முடைய ஆவிய தேவனுடைய கரங்களிலே ஒப்பு கொடுப்போம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 26வது வசனம், மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் அதனால் லாபம் என்ன என்பதாக. இந்த உலகத்துல நம்ம அநேக பொருட்களை சேர்த்து கொண்டு இருக்கிறோம், பணங்களை சேர்த்து, அதுக்குதான் இந்த உலகத்துல நம்ம ஓடி ஓடி போய் உழைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் அது எல்லாம் நம்ம மரணம் என்கிறதான ஒரு நாள் வரும்போது நம்ம கூடயே எல்லாத்தையும் அதை வைத்து அனுப்புவது இல்லை. நம்ம வயதான பெற்றோர்கள், வயசானவர்கள் மரிக்கிறதான வேலையில மரணம் இப்போ போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதான நேரத்துல வராத பிள்ளைகளும் வந்து பார்ப்பாங்க. அவங்க கிட்ட என்னெல்லாம் சொத்து இருக்குது, அவங்க கையில காதுல என்னெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் பங்கிட்டு போடுவதற்கு எல்லாருமே வந்துருவாங்க. ஆனா ஆவியை மட்டும் யாருமே எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை. ஆவி வந்து யாருக்குமே தேவை இல்லை. ஆனால் அது தேவன் ஒருவருக்கு அது உபயோகமான ஆவியாக தேவனுடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். எல்லாருக்கும் நாம் தெரிந்ததான இரத்த சாட்சியாக மரித்ததான ஸ்தேவானை நமக்கு தெரியும். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 55 முதல் 59 வரை உள்ள வசனங்களை நாம் பார்க்கும்பொழுது ஸ்தேவான் ஆண்டவருக்கு பிரியமான மகனாக வாழ்ந்தான். ஆண்டவருக்குள்ளாக அநேக பாடுகளையும் உபத்திரவங்களையும் அவன் அனுபவித்தான். நியாயப்பிரமாணங்களை நீங்கள் சரியாக அனுமதிப்பதில்லை, சரியாக அனுசரிப்பதில்லை என்று சொல்லி மக்களிடத்திலே எதிர்த்து போராடினான். கடினமான வார்த்தைகளை, கடினமான போதனைகளை கூறினான். இந்த உலகத்துல கடினமாக போதனைகளை நாம் பேசுகிறதான வேளையிலே அங்கே தண்டிக்கப்படுகிறோம். அதே போலதான் அதே சூழ்நிலை தான் இந்த ஸ்தேவானுக்கும் இருந்தது. என்ன செய்தார்கள்? கல்லெறிந்து அவனை கொன்றார்கள். அந்த சமயத்திலே அவன் சொன்னதான வார்த்தை என்னவென்று சொன்னால் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 59வது வசனம்.
கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்கையில் அவனை கல்லெறிந்து.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் எந்த சூழ்நிலையிலே அவன் தேவனுடைய சமூகத்திலே அவனுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தான் என்று சொன்னால், அந்த நேரத்தில் அவன் எதை பார்த்தான் என்று சொன்னால், 56வது வசனம், அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் நான் காண்கிறேன். உபத்திரப்பட்டு உயிர் போகிறதான அந்த சூழ்நிலையிலே நான் என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி நான் பார்க்கிறேன், அந்த முகமானது எனக்கு தெரிகிறது என்று சொல்லி வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பாரிசத்திலே இயேசு கிறிஸ்து அங்கே நிற்கிறதையும் பார்த்து என்னுடைய ஆவியை நான் தேவனுடைய சமூகத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த இரத்த சாட்சியாய் மரித்ததான ஸ்தேவான் எவ்விதமாக அவன் வாழ்ந்து தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தான் என்று சொல்லி நமக்கு இன்றளவும் இரத்த சாட்சியாய் மரித்ததான ஸ்தேவான் இன்றளவும் நமக்கு ஒரு முன்மாதிரியாக அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து போனார் என்று சொல்லி வேத வசனம் மூலமாக நாம் பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து தீர்த்தார். ஆண்டவருக்காக இயேசு கிறிஸ்து ஒரே தரம் நம்முடைய பாவத்திற்காக ஒரே தரம் மரித்தார். அவர் இன்றளவும் அவர் உயிர் தெழுந்து நிற்கிறார் என்கிறதான விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. எனவே அந்த நாளிலே இயேசு தேவனுடைய சமூகத்திலே பிதாவினிடத்திலே என் ஆவியை உம்முடைய கரங்களிலே நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்கிறதான நம்பிக்கையும் விசுவாசமும் எவ்விதமாக இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்ததோ அதே விசுவாசம் நானும் பரிசுத்தமாய் இந்த உலகத்திலே வாழ்வேன், நீதிமானாய் இந்த உலகத்திலே நான் வாழுவேன், ஆவியை களங்கப்படுத்துகிறதான எந்த காரியங்களையும் நான் செய்ய மாட்டேன். ஏனென்று சொன்னால் ஆவி அது தேவனுக்குரியதாகவே இருக்கிறது என்கிறதான நிச்சயம் நமக்கு இருக்க வேண்டும். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் வாசிங்கள். ரோமர் 6ஆம் அதிகாரம் 13வது வசனம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்பதாக அந்த வார்த்தையின் மூலமாக நாம் தேவனுக்காய் பரிசுத்தமாய் வாழ்வோம். நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரம் அது சொந்தமாய் இருக்கிறது. ஆண்டவராகிய கர்த்தருடைய வருகையிலே நாம் அவரோடு நாம் கடந்து செல்வதற்கு அந்த பரிசுத்த வீடாய் இருக்கிறதான அந்த பரலோக ராஜ்யத்திலே நம்முடைய ஆவி போய் கடந்து சென்று தேவனை நாம் இந்த நாளிலும் சபையோராய் நாம் விசுவாச குடும்பத்தாராய் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுக்கு நாம் பிரியமான பிள்ளைகளாக வாழ்வோம், பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். தேவனுடைய சமூகத்திலே அனுதினமும் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.